வணக்கம், இது கற்பி துவாரகா சுவாமிநாதன். கற்பி அலைவரிசைக்காக ஒரு சிந்தனை. இன்றைக்கு நாம யோசிக்க இருக்கிறது என்னன்னா, இப்ப நம்ம ஒரு விஷயத்துல வேக வைக்கிறோம், சுடுதண்ணில உருளைக்கிழங்க வேக வைக்கிறோம், அது மசிந்து கொலகொலன்னு வருது. காய்கறிகளை வேக வைக்கும் போது மசிந்து ஒரு காய்கறி திடமாகவும் ஒரு காய்கறி மசிந்து வருது. முட்டையை வேக வைக்கிறோம், அது இறுகி போயிருது. அதே மாதிரி சூரிய வெப்பம் அடிக்கும் பொழுது இரும்பு ஒரு மாதிரி உள்வாங்குது, கல் ஒரு மாதிரி உள்வாங்கிக்குது, மற்ற மற்ற பொருட்கள் ஒரு மாதிரி உள்வாங்கி. இப்போ ஒரு சூட்டை தாங்குற மனநிலை, ஹீட் அப்சார்ப்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதனால நமக்குள்ள ஏற்படக்கூடிய மனநிலை மாற்றம். இந்த சூழல்ல நாம பழகும்போது எப்படி நம்ம மாறிக்கொள்கிறோம், இறுகி போகிறோமா முட்டை போல? நம்மளோட வாழ்க்கை வேக்காட்டுல வெக்கையில துன்பத்தினால நம் மனம் எப்படி கொலகொலன்னு குலைந்து போயிருதா, சிதைந்து போயிருதா அப்படிங்கிறது தான் இந்த சிந்தனை. உங்களை நீங்க எப்படி வச்சுக்க போறீங்க? ஆனா எப்படி வேணாலும் மாறலாம். இந்த சூழல் நமக்கு பல வாய்ப்புகளையும் பல துன்பங்களையும் சிக்கல்களையும் இன்பங்களையும் ஆச்சரியங்களையும் ஆனந்தங்களையும் மகிழ்ச்சிகளையும் வைத்திருக்கு. எல்லாம் நம்மள்ட்ட வருது. அப்ப நாம எப்படி உருமாறுகிறோம்? இந்த மெட்டாபாசிசம் எப்படி நடக்குது நமக்குள்ள, நம் மனதுக்குள்ள அது எப்படி செயலாற்றுது? இந்த சூழல் நம்மளை ரொம்ப பாதிக்குதா, இல்ல நாம சூழலை பாதிக்கிறோமா? அகம் மிக வலிமையாகவும் சுத்தமாகவும் மனதுல இருந்ததுன்னா, மனம் மிக தெளிவாக இருந்ததுன்னா இங்கே சூழலை பற்றிய கவலை இல்லை. சூழல் எப்படி வேண்டாலும் வந்தாலும் கல் போல மெதுவா ரியாக்ட் பண்ணும். அதே இரும்பு வேகமா அந்த ஹீட்டை உள்வாங்கிக்குது. ஒரு உருளைக்கிழங்கு வேக வைக்கிற போது அது கொல கொலன்னு போயிடுது. முட்டையை வேக வைக்கும் போது அது கெட்டி ஆகுது இல்லையா? அந்த மாதிரி எந்த இடத்துல என்ன மாதிரி நாம உருமாறுகிறோம், அந்த சூழல் எப்படி இருக்கிறது, அதை பார்த்து ஒரு செயலை செய்து ஒரு நடத்தையை, சொற்களை, நம் மனங்களை நாம தொடர்ந்து சரியா பின்னிட்டு போனோம்னா நம்ம வாழ்க்கை இனிமையா இருக்கும். நாம எப்படி அந்த வேக்காட்டுல இருக்கோங்கிறதா வாழ்க்கை வேக்காடு, வெக்கை, துன்பங்கள், சிக்கல்கள்ல நாம் எப்படி இருக்கோங்கிறத நல்லா தெளிவா முடிவு பண்ணிக்கோங்க. நீங்க உருளைக்கிழங்கா போக போறீங்களா, முட்டையாக போறீங்களா? நீங்க இரும்ப வேகமா சூட்டை ரிஃப்ளெக்ட் பண்ண போறீங்களா? இல்ல கல் போல மெதுவா, ஒரு மலையில இருக்கிற கல் போல மெதுவா வாங்கி உள்ள இருக்கிறீங்களா? அதே ஒரு மரமும் அதே சூரிய வெளிச்சத்தை தான் உள்வாங்குது. ஆனா அந்த மரம் பச்சையமாக பூத்து காய்த்து குலுங்குகிறது இல்லையா? ஸோ இந்த சூழலை நாம் எப்படி எதிர்கொள்ள போகிறோம் அப்படிங்கிறது தான் வாழ்க்கையையும் நாம் எதிர்கொள்ற அந்த நிலைப்பாட்டுல, நிர்வாகத்துல தான் அது எல்லாமே மனம் சார்ந்ததா இருக்குங்கிறத சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.